2 வருட பயணம், உறவினர் பிரிந்து தனிமையில் ஒரு மனம் கொண்டு புது இடத்தின் வாசலில் புதிதான உலகத்தின் தொடக்கம் கொண்டு கெகுனுகல்ல எனும் விடுதியில் 4 சுவருக்குள் அடக்கப்பட்டது அவளின் வாழ்க்கை. வீட்டுச் சமையலின் வாசம் விலகி தாயின் சேவையை தாய் தானத்தில் தான் செய்து கொள்ள சிரிப்பும் சில நேரம் சண்டையும் நிரம்பிய அந்த விடுதிக்குள் கழிந்த நாட்கள். விஞ்ஞானத்துறையில் தர்க்கம் புரியாமல் தலை சுற்றும் நிலையில் கற்பனைக்கும் உண்மைக்கும் உள்ள போராட்டங்களுக்கு இடையில் கடினம் என்றாலும் கசந்து விட மாட்டேன், கண்டறிந்து கற்பேன் என தன்னம்பிக்கை கொண்ட அவள் துணிச்சல். பாடசாலை நேரத்தின் பின்னும் ஓய்வு இல்லாமல், விளையாட்டு பேச்சுக்களுக்கு வழக்கம் இல்லாமல் எதிர்கால கனவுகளை தன் விழிகளில் சுமந்து ஒவ்வொரு வினாடியும் ஒரு வரமாய் கருதி உணவு உறக்கம் துறந்து இலக்கினை இயல்பாக்கி கால அட்டவணையை கைக்குள் வரைந்து தொலைபேசியில் தொலை தூர உறவுடன் அழைப்பு கொண்டு சில நிமிட கதையுடன் கதைகள் பலதை அடக்கி உயர்தர பரீட்சைக்கு தயாராகி பரீட்சையை சிறப்புற எழுதி அடக்கிய விடுதி கதைகள் களைய முன் வீட்டுக்கு விரைந்த அவள் தன் தாய் பாசத்துக்கும் தந்தை நேசத்துக்கும் துடித்த அவள் சகோதரர்களுடன் 2 வருட தியாகப் பேற்றை கழித்து பகிர்ந்த அந்த அன்பு சந்தோஷங்கள் சுமார் 2-3 நாட்கள் கூட நிலைத்திருக்கவில்லை. சிரித்து பேசி இன்பமாய் எண்ணிய கணங்கள் விடியும் பொழுது நிறைவேற்ற எதிர்பார்த்த அவள் பணிகள். உறங்க போன அந்த இரவு கொடூர இரவாய் இரகசியமாய் இறுதியாகும் என்று அவள் நினைத்திருக்க மாட்டாள். இறுதியானால் அவள் மனம் துடிக்கும் என்றோ அந்த இரவில் அவள் உயிரை காவிக்கொண்டான் இறைவன்.
வைத்தியராக போகும் கனவு கண்ட அவள் விழிகள் இறுதி நொடியில் வைத்திய பரிசோதனைகள் கூட இன்றி பிரியுமென நினைத்திருக்க மாட்டாள். துள்ளியோடியாடிய வீடே இறுதி மண்ணறை குழியாக மாறும் என்று அவள் நினைத்திருக்க மாட்டாள். பாவம் அவள் கனவுகள் தூக்கத்திலேயே அந்த மண்ணுக்குள் புதையுண்டு போயிருக்கும். ரம்புக் எல்ல தன் ரம்மியமான ஊரே தன் உயிருக்கு யமனாக மாறும் என அவள் நம்பியிருக்க மாட்டாள். நானும் அவளின் வயதானவள். என் எதிர்பார்ப்புகள் எல்லையற்றதாய் இருக்க அவள் எதனை எல்லாம் எண்ணியிருப்பாள். அவள் மண்ணறை பொன்னறை ஆகிட அவளுக்காய் என் பிரார்த்தனைகள் என்றென்றும் என் சார்பில் இருக்கட்டும். மஹ்தியா மரியமே, உன் மரணம் வெறும் மாயம் அல்ல, அது இந்த உலகுக்கு ஓர் பாடம்.